அழகின் தமிழ் மொழிக்குள் உங்களை வரவேற்கின்றேன். கோபம், குரோதம், வெறுப்பு, போட்டி, பொறாமை, பேராசை, பயம் போன்ற உணர்ச்சிகளில் சிறைப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு நம்ம பண்போட சொல்லி சொல்லி அதிலிருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைச்சதுன்னா அதுதான் அவங்களோட சுதந்திரம். அதை பற்றின ஒரு கதை பார்க்கலாமா? கதை சொல்றது ஏன் பொறுப்பு, காட்சிப்படுத்துறது உங்க பொறுப்பு. ஒரு சமூக ஆர்வலர் ஒரு சுரங்க பாதை வழியா நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ அவரை வழிமறிச்சு திருடன் ஒருத்தன் கத்திய காட்டி உன்கிட்ட இருக்க எல்லா பணத்தையும் கொடுத்துரு அப்படின்னு மிரட்டுறான். அவனுக்கு ஒரு 18-19 வயசு தான் இருக்கும். இவர் அவனையே பார்த்துட்டு அதுக்கப்புறமா பணத்தை கொடுக்குறாரு. இவ அதை வாங்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓட போகும்போது, தம்பி தம்பி நில்லுப்பா, நீ ராத்திரி முழுக்க இதே மாதிரி கத்தியை காட்டி எல்லார்ட்டையும் பணம் வாங்க போறேன்னா உனக்கு ரொம்ப குளிரும்ல, இந்த மேலங்கியை நீ வச்சுக்கோப்பா அப்படின்னு அவர் சொன்னதும் இவன் திகைச்சு போயிடுறான். என்னடா இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு இவன் யோசிச்சுட்டு இருக்கிறதுலேயே அவர் இன்னும் ஒரு படி மேலா போய், அட உன் கண்ணுல ரொம்ப பசி தெரியுதே, உனக்கு சம்மதம்னா நம்ம ரெண்டு பேர் பக்கத்துல இருக்க உணவகத்துல போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு வரலாமா அப்படின்னதும் அவனுக்கு இன்னும் குழப்பமாயிடுச்சு. கத்தியை நீட்டிக்கிட்டே அவர்கிட்ட வந்து சோதனை போட்டு பார்க்குறான். அவரோட மனசு உடனே ஓடி போயிடு அப்படின்னு அவன்கிட்ட சொன்னாலும் அவனோட புத்தி நில்லு நில்லு அப்படின்னு சொல்லுது. இவர்கிட்ட இப்போ எதுவுமே இல்லைன்னதும் சாப்பிட வரவும் சம்மதிச்சிடுறான். ரெண்டு பேரும் சாலையை தாண்டி பக்கத்தில் இருக்க ஒரு உணவகத்துக்கு போகிறாங்க. அங்கே இருந்த எல்லாரும் இவரை பார்த்ததும் வணக்கம் சொல்கிறாங்க. இவரும் எல்லாரு கூடயும் ரொம்ப பண்பாக நடந்துக்கிறாரு. சாப்பாடு வாங்கி ரெண்டு பேரும் பகிர்ந்து சாப்பிட்டதும், சாப்பிட்டு முடிச்சிட்டோம், இப்போ சாப்பாடுக்கு பணம் கொடுக்கணும்ல, என்னோட பணப்பையோ உன்கிட்ட இருக்கு, உனக்கு விருப்பம் இருந்தா அதை என்கிட்ட கொடு அப்படின்னு சொன்னதும் அந்த திருடன் யோசிச்சுக்கிட்டே பணப்பைய அவர்கிட்ட கொடுக்குறான். அவர் பணத்தை கட்டிட்டு, உன் வாழ்க்கையில ஒரு சில சொற்ப பணத்துக்காக உன்னோட சுதந்திரத்தையே நீ முழுசா அடமானம் வச்சுட்டியே, இந்த நொடியிலேருந்து அது வேண்டாம், உன் கையில் வச்சிருக்க கத்தியை நான் விலைக்கு வாங்கிக்கிறேன், அதுக்கு பதிலாக நீ இந்த தொகையை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த கத்தியை வாங்கிட்டு கிளம்பிடுறாரு. வீட்டுக்கு வந்ததும் அவர் தான் அம்மாவோட நடந்த எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிறாரு. அவரோட அம்மா, இது நீ செய்கிறது புதுசு இல்லையேப்பா, அதனால எனக்கு எந்த ஆச்சரியமும் இல்லை. இன்னைக்கு நம்ம எல்லாரும் சுதந்திர தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். தேசபக்தின்றது அவசியம்தான், ஆனா அதுக்காக நம்ம என்ன செய்கிறோன்றது தான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் நாட்டோட சுதந்திரத்தை கொண்டாடுறோம். தேசபக்தின்றது முக்கியம்தான், ஆனா அதுக்காக நம்ம என்ன செய்கிறோன்றது தான் ரொம்ப அவசியம். இன்னைக்கு நீ உன் கூட பயணிச்ச சக மனிதனை பத்தி யோசிச்சு அதுக்காக நீ செஞ்ச செயல் தாழ்வு மனப்பான்மை, என்னால முடியாது, இயலாமை போன்ற சிறையில அடைப்பட்டு கிடந்த அவனை சிந்திக்க தூண்டி தீய குணங்கள்ல இருந்து சுதந்திரம் கிடைக்க வச்சிருக்க அப்படின்னு அவங்க அம்மா அவரை பாராட்டினாங்க. இதோட இந்த கதை முடியுது. அப்பா, எவ்வளோ பண்பான பையன், தத்துவம் மிக்க தாய். நிறுத்து நிறுத்து நிறுத்துமா, இதெல்லாம் கதைக்கு மட்டும்தான் ஒத்து வரும், நம்ம வாழ்க்கைக்கு இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு நீங்க சொல்றது என் காதுக்கும் கேட்குது. ஆனா இது அமெரிக்காவை சேர்ந்த ஜூலியோ டயாஸ் அப்படின்ற சமூக ஆர்வலரோட வாழ்க்கையில நடந்த உண்மையான சம்பவம். அதே மாதிரிதாங்க நம்ம பக்கத்துல இருக்கவங்களுக்கு அவங்களோட முன்னேற்றத்துக்கு எது தடையா இருக்குன்றதை கண்டுபிடிச்சு பண்போட அதை சொல்லி சொல்லி அவங்கள விடுவிச்சா அதுதான் அவங்களுக்கான சுதந்திரமே. அதை கண்டு மகிழ்ச்சி அடைகிறது தான் நம்மளோட பெருமிதமே. நித்தம் நித்தம் புதுமை செய்வோம்.